வல்லினம் மிகும் இடங்கள் பகுதி ரெண்டு. அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின். அதற்குச் சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய். இனி, தனி ஆகிய சொற்களின் பின். இனி காண்போம், தனிச்சிறப்பு. மிக என்னும் சொல்லின் பின். மிகச் சிறப்பு, மிக பெரியவர். எட்டு, பத்து என்னும் எண்ணு பெயர்களின் பின் வரும். எட்டு தொகை, பத்து பாட்டு, எட்டு கோள்கள், பத்து பறவைகள். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின். தீப்பிடித்து, பூப்பந்தல். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின். கூவா குயில், ஓடா குதிரை. இதுவே எதிர்மறை பெயரெச்சமாக இருந்தால் வராது. வன்தொடர் குற்றியலுகரங்களுக்கு பின். கேட்டுக்கொண்டான், விற்று சென்றான். அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணரும் பொழுது வல்லினம் மிகும். ஆடச் சொன்னார், ஓடிப்போனார். ஆறாம் வேற்றுமை தொகையில் புலித்தோல், புலியினது தோல்னு வந்திருக்கணும், அது அதுங்கிறது மறைஞ்சிருக்கு. அதனால் அந்த இடத்துல புலித்தோல் அப்படின்னு வல்லினம் மிகும். திசை பெயர்களின் பின். கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் மல்லிகை பூ, சித்திரை திங்கள் இரண்டுமே பண்பு பெயர்கள். சால, தவ, தட, குழு போன்ற உரி சொற்களுக்கு பின்னாடி. சால பேசினார், தவ சிறிது. தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்துக்கு பின். நிலாச்சோறு, கணா கண்டேன். நீ க ரெண்டுமே வந்து தனி குறில். சில உருவகச் சொற்களில் வல்லினம் மிகும். வாழ்க்கை படகு, உலகப்பந்து.